சரி, இங்கேயே இருந்து குடிக்கலாமா?
இவத்தில் ஏதாவது இருந்தால் அள்ளி குடிக்கிறது ஸ்பாட் ஸ்பாட்டு பாட்டில் பாட்டில் கூட வரும்.
அரு பாட்டிலெலாம் இல்லை, அருமையாக தண்ணி போயிட்டுக்குது.
பஸ் பஸ் வருது, பாரு பாரு, கழிச்சு வந்துடும்.
ஆ,
ஏதோ நீ பிடிச்சிக்கிறது தான்.
சூப்பராக தண்ணி போயிட்டுக்குது, கர் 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 கர்னு.
ஏ அங்கே போத போத குடிக்கிறேன் நானுங்க. இதுக்கு தான் தண்ணி தண்ணி கலக்கணும்.
இங்கே இங்கேயே குடிக்கலாமா?
இந்த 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 குடிக்கிற இடம்.
அங்கே தான் குடிக்கிற இடமா?
ம் இரு பாரு, கால் கழுவுனா பாரு, இங்கே பாரு, இங்கே கழிக்கிற இந்த பாரு, கழுவுற இடங்க.
சரி, அந்த பக்கமா?
காவேரிக்கு மலையில் தண்ணி இல்லாமல் விடுறோம். ஆ நம்ம ஆ
ம், சூப்பராக இருக்குது தண்ணி.
அப்படியே எப்படி தெரியுமா இருக்கும்?
ம் ம்
குடிக்கல தெளிவு தண்ணிக்குது பாரு, தேங்காய் தண்ணி அந்த மாதிரி இருக்கும்.
ம் ம்
எந்த ஒரு எல்லாம் பசுந்தலையும் மிக்ஸ் ஆனது இது.
ம்
ம்
உங்களுக்கு வேணுமா குடிச்சிக்காங்க.
குடிக்கிற அது வீடியோ போடுறப்ப.
ம் ம்
இது ஹெர்பல் வாட்டர்.
ம் Natural Herbal water?
ம் இயற்கையாக மலையிலேருந்து வந்தது.
ஆ, மலையிலேருந்தே வந்தது.
ஆமாம், அப்போ இந்த மாதேசன் மலை ஏரியாவிலேருந்து எல்லா ஹில் பெல்ட்டு எல்லா மலைப்பகுதியிலிருந்தும் அப்படியே ஓடிய வந்து இப்போ பாரு, இது ஒகேனக்கல் ஆற்றுக்கு போய் சேருது.
ம் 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 காவேரி தண்ணிக்கு போகுது.
ஆமாம், காவேரி தண்ணிக்கு
ம்,
இங்கே குடிக்கலாம். அந்த அந்த மெயின் ஸ்ட்ரீமெல்லாம் அந்த என்ன ஆறு இருக்குது பாரு, அதை நம்பி குடிக்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அதில் ஏகப்பட்ட கழிச்சு துண்டு வைக்கிறாங்க, வேற வேறு சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாமே பண்ணுறாங்க.
ஐயோ, ஆமாம், எல்லாம் செய்கிறாங்க. ஆமாம்,
அதனால் அதை குடிக்கக்கூடாது. இப்படி தண்ணி குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப நல்லது.
குடிச்சு போட்டு குடிச்சிட்டியா?
ம்.